ஆடி அமாவாசை அன்று பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு புறப்பட்டு வரும் நம்முடைய முன்னோர்கள் மகாலய அமாவாசையில் நம் வீட்டு வாசலில் உணவுக்காக நின்று நாம் படைக்கும் உணவுகளையும் நாம் கொடுக்கும் தர்ப்பணத்தையும் பெற்றுக்கொள்கிறார்கள். மீண்டும் அவர்கள் தை அமாவாசை அன்று பித்ருலோகம் செல்வதாக ஐதீகம். அப்படி அவர்கள் புறப்பட்டு செல்லும்போது அவர்களுக்கு தாகம் அதிகமாக இருக்குமாம். அன்றைய தை அமாவாசை அன்று நீர்நிலைகளில் நம்முடைய முன்னோர்களுக்கு எள் தண்ணீர் தெளித்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். இதனால் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு எந்த தீங்கும் வராமல் காத்து நிற்பார்கள். பித்ருக்களின் சாபத்திற்கு ஆளாகிவிட்டால் தெய்வத்தால் கூட கருணை காட்ட முடியாது என்கிறது கருட புராணம். மறைந்த நம் முன்னோர்களுக்கு சிரத்தையுடன் செய்யும் காரியம் என்பதால் இது சிரார்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. தை அமாவாசை அன்று எள் தண்ணீர் தெளித்து முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படையலிட்டு தர்ப்பணம் செய்து விரதம் கடைபிடித்தால் நம் முன்னோர்கள் நம்மை காப்பார்கள்.